Hello friends, welcome to SAS food blogs Tamil.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Holi special strawberry milkshake recipe. Colourful Holi பண்டிகைக்கு ஒரு சூப்பர் டிஷ், குளிர்ந்த ஸ்பெஷல் StrawberryMilkshake recipe. வீட்டிலே எளிதாக மிக சுவையாக செய்யலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் புது வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
HoliSpecial StrawberryMilkshake செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஸ்ட்ராபெரி, சர்க்கரை, ஐஸ்கிரீம், பால். செய்முறை: பிளெண்டரில் சிறிய துண்டுகளாக வெட்டிய ஸ்ட்ராபெரிகளை சேர்க்கவும். உங்கள் ருசிக்கு ஏற்ற சர்க்கரையை சேர்க்கவும். ஐஸ்கிரீமையும் பாலையும் சேர்த்து நன்றாக அரைக்கவும். அரைச்ச ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக்கை பிளெண்டரிலிருந்து சர்விங் கிளாஸுக்கு மாற்றவும் மற்றும் மேலே துண்டு துண்டுகளாக நறுக்கிய ஸ்ட்ராபெரியை வைத்து அலங்கரிக்கவும். ருசியான சுவையான ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் தயார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் புது வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.